ஏஎல்பி ஆன்மீகம் சேனல் நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய சிறப்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வீடியோ பதிவுலேயுமே சரி ஏதாவது ஒரு கருத்துக்களை வந்து நான் பதிவிட்டுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக அந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி தரும். ஸோ நம்பி அந்த பரிகார முறையை செஞ்சுட்டு பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த பதிவில் முருகப்பெருமானுடைய சிறப்பை பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில். ஸோ முருகப்பெருமானுக்கு எப்படிப்பட்ட பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், அந்த பதிவை தான் இப்போ பதிவிடுறேன். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல பார்த்தோன்னா முருகப்பெருமான் தான் கலியுக தெய்வங்களில் ஒருவராக இருக்கார். ஸோ முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் ஏராளம், சொல்லிகிட்டே போகலாம். அதில் பல கவசங்கள் நிறைந்ததாக இருக்குது. சண்முக கவசமாகட்டும் அல்லது வேல்மாறலாகட்டும் கந்த சஷ்டி கவசமாகட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் குறிப்பிட்டு இந்த கந்தர் சஷ்டி கவசத்தை வந்து யார் ஒருத்தங்க மனதார வேண்டிட்டு பிரார்த்தனை செய்கிறீங்களோ ஸோ உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். கந்தசஷ்டி கவசத்தை குறிப்பிட்டு ஒரு வேண்டுதல் எனக்கு நடக்கணும் முருகா, எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு மனதார வேண்டிட்டு காலையிலையும் மாலையிலையும் உச்சிக்கால நேரத்திலும் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடுங்கிறத செய்யணும். அது எப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அதிகாலையில் எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் முருகருக்குன்னு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. ஸோ காலையில் பார்த்தோன்னா அதிகாலையில் ஐந்து முப்பது மணிக்கு முன்பாகவே நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். ஸோ கண்டிப்பாக அந்த டைம் பீரியடில் நீங்கள் ஏற்றிட்டு கந்தசஷ்டி கவசத்தை உட்கார்ந்தபடி படிச்சுட்டு வாங்க. அதே போல் அந்த வார்த்தைகளை உணர்ந்துட்டே படிங்க. அடுத்து மாலை பார்த்தோன்னா ஐந்து முப்பது மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்குன்னு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஸோ அடுத்து கந்தசஷ்டி கவசத்தை மறுபடியும் நிதானமாக நிறுத்தி படிங்க. மனதார வந்து அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் உச்சி உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு அப்படியே உடம்பே சிலிர்க்கணும். அந்த அளவுக்கு வந்து உண உணர்ந்து படிக்கணும் வார்த்தைகளை. அடுத்து பார்த்தோன்னா உச்சிக்கால பொழுது. உச்சிக்கால பொழுது அப்படின்னு எடுத்தோன்னா மதியம் பதினொன்றரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே ஒரு தீபத்தை ஏற்றி விடணும். ஸோ அந்த தீபத்தை ஏற்றிட்டு என்ன செய்யணும்னா கந்தசஷ்டி கவசம் மறுபடியும் படிக்கணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூன்று முறை யார் ஒருத்தங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முருகப்பெருமான மனதார வேண்டிட்டு ஒரு பிரார்த்தனையை மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி சந் கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வரீங்க. மூன்று முறை வந்து தீபம் ஏற்றி ஒரு நாளைக்கு மூன்று முறை படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வரங்கள், அதாவது நீங்கள் வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். வேண்டாததும் உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுட்டு அவர் செஞ்சு கொடுப்பாரு. ஸோ முருகப்பெருமான் கைவிட மாட்டார். நம்பி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். ஸோ ஏஎல்பி முறையிலையும் சரி, பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். ஸோ கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.